ஹலோ மக்களே, நம்ம வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆடு குட்டி போட்டிருக்கு. எங்கள் வீட்டில் ஒரு ஆடு, இந்த ஆடு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இன்னொரு ஆடு ரெண்டு குட்டி, அதுக்கப்புறம் இன்னொரு ஆடு மூணு குட்டி, இன்னொரு ஆடு நாலு குட்டி. நாலு ஆடு குட்டி போட்டிருக்கு. 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு வரிசைக்கா. பரவாயில்லைங்க, ஒரு ஆடு ஒரு குட்டி போட்டால் தான் நல்லா பால் இருக்கும். அப்போ தான் ஆடும் குட்டியும் நல்லா பார்த்துக்கும். நாலு குட்டி போடுறதெல்லாம் நம்ம புட்டி பால் போடணும், ரொம்ப கஷ்டம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா, ஒரு 10 நாள் ஆச்சுன்னா மண்ணை சாப்பிடுவாங்க. அந்த மண்ணை சாப்பிடாமையும் பார்த்துக்கணும். இந்த ஆடு குட்டி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அதுவாக எந்திரிச்சு பால் குடிக்குது. குட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த காலை வந்து முட்டி போட ஆரம்பிக்கும். எப்படி குழந்தைங்க முட்டி போடுறாங்களோ அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், மறுபடியும் கீழே விழுந்துட்டாங்க. குட்டி வந்து அதுவாகவே எந்திரிச்சு பால் குடிக்க விட்டுறணும். நம்ம என்ன தான் பிடிச்சி ஊட்ட அடித்தாலும் அதுவாக குடிக்கிற மாதிரி இருக்காது. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அதுவாகவே வந்து எந்திரிச்சு முட்டி மோதி வரட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுருவோம். ஸோ நம்ம எப்படி வந்து தோல்வியோ வெற்றியோ, ஃபஸ்ட்டு தோல்வி கிடைச்சாதான் அதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு முட்டி மோதி வரமோ அது மாதிரி தான். இப்போ கடைசியாக குடிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.